வணக்கம். kalainger karunanidhi அவர்களது லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் பழைய பெரிய கைகளை களமிறக்கிய முதலமைச்சர் mk Stalin. உற்று பார்க்கும் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கியுள்ள அந்த இரண்டு பெரிய பழைய கைகள் யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் kalainger karunanidhi அவர்களது ஆட்சி காலத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு முன்னாள் அதிகாரிகளை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். தனக்கு ஆலோசகராக இவர்களை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமான திட்டங்களை வகுத்து வருகிறார். அதில் முதல் நபர் கே அசோக்வர்தன் செட்டி. இவர் கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் உள்ள மத்திய பல்கலைக்கழகமான இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் ஆவார். மேலும் இவர் துணைவேந்தராக பொறுப்பேற்பதற்கு முன்பு 1983ஆம் ஆண்டு பேச்சின் தமிழ்நாடு கேடரில் IAS ஆக இருந்தார். IAS பணியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பு சென்னை பல்கலைக்கழக பதிவாளர், கல்லூரி கல்வி இயக்குனர் உள்ளிட்ட பல முக்கிய பணிகளை அவர் வகித்தார். மேலும் மாவட்ட ஆட்சியர், விழுப்புரம் ஊரக வளர்ச்சி இயக்குனர், மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மாநில சந்தைப்படுத்துதல் கழகம் செயலாளர், முதலமைச்சர் செயலகம், ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை முதன்மைச் செயலாளர், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் முதன்மைச் செயலாளர் உட்பட பல்வேறு பணிகளை இவர் வகித்து வந்தார். வெற்றிகரமாக திட்டங்களை செயல்படுத்துவதில் செட்டி அவர்கள் வல்லவர். மேலும் தமிழக அரசால் பலமுறை இவர் பாராட்டப்பட்டிருக்கிறார். அப்போதைய முதலமைச்சர் kalainger karunanidhi அவர்களுக்கும் இவர் மிகவும் நெருக்கமாக இருந்தார். முக்கியமாக kalainger karunanidhi அவர்களுக்கு இவர் ரைட் ஹேண்டாக செயல்பட்டார். அதேபோல் மற்றொரு அதிகாரியான நாகநாதன் அவர்களும் kalainger karunanidhi அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார். இவர் திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்தவர். முன்னாள் முதலமைச்சர் kalainger karunanidhi அவர்களது ஆட்சி காலத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்த இந்த இரண்டு முன்னாள் அதிகாரிகளை தற்போது மீண்டும் களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தனக்கு ஆலோசகராக இவர்களை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக திட்டங்களை வகுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது தனக்கு ஆட்சியில் ஆலோசனைகளை வழங்க சில அதிகாரிகளை நம்ப முடியாத நிலையில் அவர்களுக்கு பதில் இந்த இரண்டு பேரை நெருக்கமாக வைத்துக் கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி கூடிய விரைவில் இவர்களுக்கு சிறப்பு பொறுப்புகளை வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாக மொத்தமாக ஒட்டுமொத்த அதிகாரிகளையே மாற்றியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது தொடர்ந்து பல்வேறு IAS, IPS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் முக்கியமான பல்வேறு துறை செயலாளர்களும் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதோடு கூடிய விரைவில், அதாவது ஆகஸ்ட் 19ஆம் தேதியன்று தமிழக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் kalainger karunanidhi அவர்களது லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்டாக இருந்த இந்த இரண்டு பழைய கைகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது ஆலோசகர்களாக களமிறக்க முடிவு செய்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் kalainger karunanidhi அவர்களது ஆட்சி காலத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு முன்னாள் அதிகாரிகளை மீண்டும் களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.